வீட்டில் இருந்தவர்களை ஆக்ரோஷமாக தாக்க பாய்ந்த குரங்கு. தெருநாயை தாக்கி சென்ற குரங்கை வனத்துறையினர் பிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். செல்போன் வீடியோ பதிவு செய்து வலியுறுத்தும் குடியிருப்பு வாசி. கோவை மாவட்டம் சுற்று வட்டார கிராம பகுதிகளில் ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட கடும் வறட்சியின் காரணமாக வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய வனவிலங்குகள் உணவு தேடி கோவை மாவட்ட சுற்று வட்டார கிராம பகுதிக்குள் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதனை தடுக்கும் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளை தாக்கி உயிர் சேதத்தையும் ஏற்படுத்தி வருவது தொடர்ந்து வருகிறது. மனித விலங்கு மோதலை தடுக்க விவசாயிகளும் பொதுமக்களும் தமிழக அரசு மற்றும் வனத்துறையினருக்கும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய குரங்கு ஒன்று கோவை மதுக்கரை சுற்று வட்டார பகுதிகளுக்குள் உணவு தேடி ஆக்ரோஷமாக சுற்றித் திரிகிறது. அதனை விரட்டிய அப்பகுதி பொதுமக்களையும் தாக்கியதாக கூறுகின்றனர். இதுகுறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வனத்துறையினர் வருவதற்குள் அது வேறு பகுதிக்கு சென்று விடுகின்றன. தகவல் அறிந்து அங்கு வரும் வனத்துறையினர் மீண்டும் அப்பகுதிக்கு குரங்கு வந்தால் தகவல் தெரிவிக்குமாறு கூறிவிட்டு சென்று விடுகின்றனர். அவர்கள் சென்ற பிறகு மீண்டும் மீண்டும் அப்பகுதிக்குள் புகுந்து பொதுமக்களை அச்சுறுத்தி வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் மதுக்கரை மெகா சிட்டி பகுதியில் நுழைந்த குரங்கு ஒன்று வீட்டிற்கு முன்பு நிறுத்தியிருந்த காருக்கு மேல் அமர்ந்து கொண்டது. அதனை அந்த வீட்டில் இருந்த பெண் ஒருவர் அதனை சு போ சு போ என்று விரட்ட முயன்றார். ஆத்திரமடைந்த அந்த குரங்கு ஆக்ரோஷமாக அவரை தாக்க இரும்பு கேட்டின் மீது பாய்கிறது. இதனை தனது செல்போனில் பதிவு செய்த அந்த பெண் அந்த குரங்கு இதுபோன்று அப்பகுதியில் விரட்ட முயன்ற பொதுமக்களையும் தாக்கி வருவதாகவும் குரங்கை பார்த்து குறைந்த அப்பகுதியில் குரைத்த அப்பகுதியில் இருந்த தெருநாய் தாக்கி சென்றதாக உள்ள புகைப்படமும் வீடியோவும் பதிவு செய்துள்ளார். இந்த வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் வேறு ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படும் முன்பு இந்த குரங்கை வனத்துறை பிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.